ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Erode மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Bhavani Shangameswarar ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து Bhavani Kooduthurai அப்படின்னு அழைக்கிறாங்க. முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கறது, பரிகாரங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த ஆலயத்தை பற்றின முழு விவரங்களையும் அங்கே நடக்கக்கூடிய பரிகாரங்களை பற்றியும் அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றியும் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே சங்கமேஸ்வரர் கோயில் வந்துங்க சுயம்பு மூர்த்தியாக உருவானதாக சொல்கிறாங்க. இவர் மூலவராக இருக்கக்கூடியவர் வந்து சங்கமேஸ்வரருங்க. மூன்று நதிகள் இங்கே சங்கமிக்குது. அதாவது காவிரி, Bhavani, அமிர்த நதி. இந்த காவிரியும் Bhavani யும் நம்ம கண்ணுக்கு தெரியுங்க. அமிர்த நதி அப்படிங்கிறது கீழிருந்து ஊற்றாக அது இருக்கிறதா நம்ம ஐதீகங்க. இந்த மூன்று நதிகளும் இங்கே வந்து சங்கமிக்கிறனால இது சங்கமேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சங்கமேஸ்வரர் ஆலயம் வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் உருவானதா ஐதீகங்க. இப்போ இந்த மூன்று நதிகள் கூடுறனாலங்க இது வந்து முக்கூடல், Kooduthurai அப்படின்னு வந்து அழைப்பாங்க. இதை வேதகிரி, சங்ககிரி, நாககிரி, மங்களகிரி, பதுமகிரி இந்த 5 மலைகளுக்கு இடையே வந்து இந்த சங்கமேஸ்வரர் கோயில் இருக்கிறனால பஞ்சகிரி மத்திய பிரதேசம்னு இந்த கோயில் அழைக்கிறாங்க. ஒரே ராஜகோபுரத்தின் கீழே சிவன் மற்றும் விஷ்ணு சிலைகள் அமைந்துள்ளது. இந்த Bhavani Kooduthurai வந்து தென்னாட்டின் இளைய காசி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. காசியை போன்றே வந்துங்க இங்கே வந்து இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுமே அது மோட்சம் அப்படிங்கிறாங்க.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி, சிவவும் நம சிவாய.
இந்த இடத்துல தோஷங்கள் வந்து அதி சீக்கிரமே ஈர்க்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. மற்ற இடங்களை விட இங்கே வந்து மக்கள் வந்து அதிகமாக அங்கே திதி கொடுக்கறதுக்கும் பரிகாரம் பண்ணுறதுக்கும் வர்றாங்க. இங்கே வந்து பரிகாரங்கள் பண்ணிட்டு போனால் ஒரு வாரத்திலேயே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இங்கே ஆடி அமாவாசையில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க.
சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி, ஹரவும் நம சிவாய.
நம்ம குலம் விருத்தியாகிறதுக்கு வந்து ஆண் வாரிசு தேவை. அந்த ஆண் வாரிசு கொடுக்கறத வந்து தடுக்காமல் இருக்கணும்னா முன்னோர்களுக்கு வந்து உணவு தரணும் அப்படிங்கிறாங்க. நீர்நிலைகளில் வந்து நம்ம அந்த பிண்டங்கள் வச்சு கரைச்சி விடுறதுனால அந்த ஜல ஜீவராசிகள் எல்லாமே அது சாப்பிடும் அப்படின்னு ஐதீகம் இருக்குங்க. பரிகாரம் பண்ணும்போது யாகங்கள் நடத்தி அதில் சேர்க்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம மேல் நோக்கி எரியும் அக்னியில் மேலே வந்து இருக்கிற முன்னோர்களுக்கு வந்து நம்ம சமர்ப்பிக்கிறதா இங்கே ஐதீகங்க.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவோம் நம சிவாய.
இப்போ இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா 365 நாளுமே உங்களுக்கு அந்த தர்ப்பணம் பண்ணுறது விசேஷமாக நடக்குங்க. இங்கே வந்து திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இவங்க எல்லாமே நிறையா வந்து அந்த பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. அதில் வந்து அட்டவணைகள் இருக்குது. 100, 200, 50, 1000 அது மாதிரி எல்லாம் பட்டியல் இருக்குங்க. ஆனால் வந்து அவங்க புரோகிதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து மெயினாக கொடுக்கணும். அதாவது கொடுத்தா தான் வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த விலைகள் வந்து மாறினாலும் ஒன்றும் உங்களுக்கு பலன்கள் வந்து ஒரே பலன் தான் கிடைக்கும். முன்னோர்களுக்கு வந்து மெயினாக 50 ரூபாயில் கொடுத்தாலும் அது பலன் உண்டு, 1000 ரூபாயில் கொடுத்தாலும் பலன் உண்டு. நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க புரோகிதர்கள் சொல்கிறாங்க. ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறவங்க தங்கள் பிரியத்தை போல் கலசங்களையெல்லாம் வச்சு அவங்க தர்ப்பணம் பண்ணுவாங்க. இல்லை ஒரு கூலி தொழிலாளி வந்து என்னால் இவ்வளோ தான் முடியும், ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு தான் பண்ண முடியும் அப்படின்னாலும் அது வந்து முன்னோர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் குளிக்கும்போது அவங்க வந்து முக்தி அடைகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.